இன்றைக்கி நம்ம paalak keerai kootu recipe பார்க்கலாம். நான் 2 கத்து கீரை எடுத்திருக்கேன். கீரையை இந்த போல் க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். வாஷ் பண்ண கீரையை பொடியாக கட் பண்ணிக்கலாம். இது கூட மீடியம் சைஸ் வெங்காயம் 2 எடுத்திருக்கேன், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன், 2 பச்சை மிளகா, ஒரு 5-6 பல்லு பூண்டு. இது எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது ஒரு கடாயில் தேவையான எண்ணெய் சேர்த்து கடுகு, சோம்பு, கருவேப்பிலை இது போட்டு தாளிச்சிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதோட 2 கத்த கீரைக்கு 100 கிராம் அளவு பாசிப்பருப்பை நல்லா அலசிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட பாசிப்பருப்பு வேகிறதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து இந்த அளவுக்கு வேக வச்சு கீரையும் போட்டுக்கலாம். இப்போ கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே கீரை நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு துருவின தேங்காய் சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த கூட்டு ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாலக்கீரையில் நிறைய சத்து இருக்குது.